மன்மத கலை காட்டிடவாணி.
அது தாஜ் மகால் காதலுக்கு கல்லறை ஆனது. தாஜ் மகால் காதலுக்கு கல்லறை ஆனது. தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவேன்.
தவிக்கும் மனம் அடைய விட்டா செத்து போவேண்டி.
தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவேன்.
கோகில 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 வாணி, கொஞ்சிடு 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 பெண்ணி, மஞ்சமேரிக்கு மன்மத கலை காட்டிடவாணி.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ நாய் மாட்டிக்கு நிசுக்கிற மாதிரி
வாடிங்க. ஏய் வாடி. வாசுகத்தை வந்து விட மாட்டேனா?
என்னென்ன செய்தி ஆக்குவானோ.
ஏன் சுகத்தை எடுக்கிறாய்? ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்? எனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா, வீரம் இல்லையா? இல்லை எதில் இருந்தாலும் குறையாக இருக்கிறேன்.
உனக்கு ஆண்மைதான் மாமா இல்லை.
ஏய், சுகந்தி, பார்த்தாயா? இந்த பொறுத்தவரை குளத்தை நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு கொண்டிருந்த கண்ணே, தகுந்த நேரத்தை தண்ணீர் கொடுத்து என்னுடைய தாகத்தையே தீர்த்து விட்டாயே. நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்துக்குள்ள என் உயிரே பிரிந்துவிடும் கண்ணே.
ஐயோ பரோட்டாவுக்கு மாவு பேசுறாய் அம்மா, என்ன கெதி ஆகுமோ?
வா கண்ணே, ஓடி வா கண்ணே. ஆமா, முகத்தை என் மாதிரி இருக்கிறாய். நீ சுகந்தி தானே?
எனக்கு வெக்கமா இருக்கு மாமா. எப்படியா பையன் சாவ அடிச்சிருவாயா, சாவ அடிச்சிருவான்.
ஓடி வா கண்ணே.
அதனால வீட்டுக்கு போய் கம்முனா வந்துருவேன்.
ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே.
மாமா மாமா உனக்கு என்ன வேண்டும்?
ஒரு முட்டை இருக்கிறேன்.
ஐயோ
ஆமாம், இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாமா? ஓடி வா கண்ணே, திருமணம் செய்து கொள்ள போகிறேன். உண்மைதான் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது.
மாமா ஒரு முத்தம் என்ன ஓர் ஆயிரம்.
ஓடி வா கண்ணே.
பையன் ஆற்று நாத்த அடிக்குது. ஐயோ கடவுளே, பசுமாடு கோயில விட்டுட்டு
ஏய், ஆனா பசுமா இருக்கிறான்.
மாமா என் மீது எவ்வளவு ஆசை.
ஓடி வா கண்ணே. ஆசை பார்த்தாயா? ஓடி வா.
இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லை.
ஐயோ, இதை பார்த்த பிறகு காட்சி அளிக்கிறார். ஆ, அட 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 தேன் அட. சொல்ல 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 பால சொல்ல.
அம்மா இவன் தேன அழிக்கிறவன் பழகுது.
என்ன நடக்குமோ?
இந்த மழையில என்ன
எவ்வளவு நேரம் காத்திருப்பது?
நீ தான் இருக்க வேண்டும்.
மாமா,
நீ இல்லை என்றால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுவேன் நான்.
என்னை முழுசா பார்க்கணுமா?
பார்க்கலே சந்தோஷமாக இருக்க என்ன சொல்றேன்? திருமணம் செய்து கொள்ளலாமா?
ரெண்டு பேரும் சண்டை தான் மாமா போடணும்.
எங்க சொல்றேன்?
மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
நீ பெண் தானே?
முகமாயுது. உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது. அழகிலும் அழகு அணியாழ அழகு மாமா.
நானா
ஆப்பிள் போன்ற கன்னங்கள், அரும்பு மீசை, குறும்பு பார்வை.
ஆரஞ்சு முகம்.
உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை.
பார்க்க பார்க்க இவன் அங்க வந்தான் தெரியலையே.
பாத்துட்டியானா மாமா? பாத்துட்டியானா
ஒருவேளை கனவா இருக்குமா?
மாமா? பாத்தியானா?
ஆமா, சுமதி தானே நீ?
இன்னும் முழுசா பார்க்கல இல்ல, பார்த்தா தான் தெரியும் என்னன்னு.
யாரு?
மாமா, நிலா காயுது. அட பாத்து
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சம் பாடுது,
காமன் விடும் பானம்.
தூக்க வரல மாமா.
தூக்கம் வரவில்லையா? துணியா ஓடி போய், ஓடி போ. உன்னை யாரும் வர சொல்லுங்க? நீ யார் வர சொல்லுங்க?
பாத்துட்டியா? தெரிஞ்சிடுச்சான். பூ எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து கட்டிக்கணும், வளையல் எடுத்து மாட்டிக்கணும். காய்ச்சல் அடி
அந்த சுகத்தி போல அழகாக சேலை கட்டி வந்து மயக்கோட்டையை மடையினேன். என்னடா வேலை உனக்கு? எதுக்கு வந்தீங்க?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீசம் முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியும்.
வித்தியாசமா தெரியல இந்த முகத்தை.
நடபாடு இப்படி பேரா இல்லையா? வீட்டுல போய் என்ன தான் போட தூக்கிட்டியா?
ஏய், அந்த சுகந்தி எங்க ஓடி இருப்பான்? எங்க ஓடிய விடக்கூடாது.
ஏய், என்ன கோலம் இது?
சங்கு புள்ளி கோலம் தெரியவில்லையே.
யாருடா நீ? யார்? ஐயோ பாவி, யாரு நீ?
பா, முழுசா சந்திரமுகியா மாதிரி இருக்கும் கெங்கா வப்பா. பா, ராரா சரசுக்கு ராரா ராரா சாரத்துக்கு தோப் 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 தோப். கல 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 கல. 10 10 ஏமீரா தாம் தருகிற தூம் தருகிற தூம் தருகிற தூம் தருகிற தாம் தருகிற தல்லாக்க தக்கிச்சு
ஏய் வா. மூஞ்சி மர பழசிட்டு மூஞ்சி வச்சுங்க.
பொய் நெறி மூஞ்சி.
இது பழசிட்டியா? ஏய், இந்த புடவை எந்த சினியா எடுத்த? இந்த புடவை எந்த சினியா எடுத்த?
நம்ம வாஜியார் தானே வாங்கி
மூஞ்சி பார்த்து குத்துமா அப்படியே.
வாஜியாரை வச்சுக்கிறியா?
டேய், என்ன பொம்பளையா? நான் தான் பொம்பளை, எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
பொம்பளையா நீ?
ஆமாண்டா.
மேல அவுத்து எல்லாத்தையும் காய வச்சுக்கணும் இல்லையா?
யாரு சொன்னது? அம்மா சிரிக்குதே. டேய்.
பாப்பா, அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்ச ஏன்
ஆஹா.
ராசாத்திக்காக.
எங்க எங்க பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டு.
டேய் டேய் பையா, எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, நீ கிட்ட வாங்க. நீ இப்படி எல்லாம் பண்ணுறியே, மேல ஒரு ஆடை கூட இல்லாம நீ ஆம்பளையா எல்லாரும் ஒரு போட்டியா?
அது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது. நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தோம்.
ஐயோ,
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
எங்கடா பையா?
மலர்நூறு வந்து பாரு, நாங்க ரெண்டு பேரும் புடவை கட்டின்னு பயணம் சுத்தி போறோம்.
ஆமா,
எந்த இடத்துல?
மூஞ்சில் மேடியாண்ட எப்படியா முடியாது ஊ இடம் தானா?
அப்ப ஏறிக்காரு எங்க வந்து பாத்துக்கீங்க?
அம்மி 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 மீதி அருந்ததி முகம் பார்த்து ஒரு புள்ள மக விட்டு புள்ள கொண்டு வர சீதானம்.
பட்டி ஒல்லி பட்டி ஒல்லி.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
ஏய், ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன். ஆனா முடியுமா முடியாதா?
1000 கேட்டாலும் ஒரே.